எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரையும் World's Best Tamil சேனலுக்கு வரவேற்கிறோம். இந்த காணொளியில் நாம் பார்க்கவிருப்பது 6ஆம் வகுப்பு சமூக அறிவியல், அதில் வளங்கள் என்ற பாடப்பகுதியில் உள்ள முக்கிய குறிப்புகள். இதுவரைக்கும் நம்ம World's Best Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதிய நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மனிதன் தேவையை நிறைவு செய்யும் எந்த ஒரு பொருளும் வளம் எனப்படும். அடுத்து, மணல் என்ற இயற்கை வளத்திலிருந்து பிரித்து எடுக்கப்படும் தனிமம் சிலிக்கான், SI silicon. வளங்கள் எத்தனை வகைப்படும்? 3. என்னென்ன? இயற்கை வளம், மனிதனால் உருவாக்கப்பட்ட வளம், மனித வளம். இயற்கை வளம், மனிதனால் உருவாக்கப்பட்ட வளம், மனித வளம். அடுத்து இயற்கை வளம். இயற்கை வளம் பாருங்க என்னென்ன இருக்குன்னு. காற்று, நீர், மண், கனிமங்கள், தாவரங்கள், விலங்குகள், நுண்ணுயிரிகள். காற்று, நீர், மண், கனிமங்கள், தாவரங்கள், விலங்குகள், நுண்ணுயிரிகள். தோற்றத்தின் அடிப்படையில் வளம் இரு வகைப்படும். உயிருள்ள வளம், உயிரற்ற வளம். அதில் உயிருள்ள வளம் பாருங்க, தாவரங்கள், விலங்குகள், நுண்ணுயிரிகள். உயிரற்ற வளங்கள் நிலம், நீர், காற்று, கனிமங்கள். வளர்ச்சியின் அடிப்படையில் வளம் இரு வகைப்படும். கண்டுபிடிக்கப்பட்ட வளம், மறைந்திருக்கும் வளம். இதில் கண்டுபிடிக்கப்பட்ட வளம் நெய்வேலி பழுப்பு நிலக்கரி. மறைந்திருக்கும் வளம் ஈஸ்ட், கடல் ஈஸ்ட். கடல் ஈஸ்ட் பயன்கள்: ரொட்டி தயாரித்தல், மது வடித்தல், திராட்சை ரசம் தயாரித்தல், உயிரி எத்தனால் தயாரித்தல், மருத்துவ புரதம் தயாரித்தல். இதெல்லாம் கடல் ஈஸ்டனுடைய பயன்கள். புதுப்பித்தலின் அடிப்படையில் வளங்கள் இரண்டு வகைப்படும். புதுப்பிக்கக்கூடிய வளம், புதுப்பிக்க இயலாத வளம். அடுத்து புதுப்பிக்க இயலாத வளம் நிலக்கரி, பெட்ரோலியம், இயற்கை வாயு, கனிமங்கள். நிலக்கரி, பெட்ரோலியம், இயற்கை வாயு, கனிமங்கள். அடுத்து புதுப்பிக்கக்கூடிய வளம் நீர், சூரிய ஒளி, காற்று. நீர், சூரிய ஒளி, காற்று. காற்றாற்றல் மறைந்திருக்கும் வளங்களில் ஒன்றுதான் காற்றாற்றல். அடுத்து பரவலின் அடிப்படையில் வளங்கள் உள்ளூர் வளங்கள், உலகளாவிய வளங்கள். உள்ளூர் வளங்கள், உலகளாவிய வளங்கள் என பரவலின் அடிப்படையில் இரண்டு வகைப்படும். உள்ளூர் வளங்கள்னா கனிமங்கள், உலகளாவிய வளம் சூரிய ஒளி, காற்று. உரிமையின் அடிப்படையில் வளங்கள் தனிநபர் வளங்கள், சமூக வளங்கள், நாட்டு வளம், பன்னாட்டு வளம். தனிநபர் வளம் அடுக்குமாடி கட்டிடம், சமூக வளம் பூங்கா, நாட்டு வளம் கடல், ஆறு, வெப்பமண்டல காடுகள், இதெல்லாம் நாட்டு வளம். பன்னாட்டு வளம் திமிங்கல புனுகு, திமிங்கல புனுகு. அடுத்து உலகின் பெரும் மருந்தகம் என அழைக்கப்படுவது. உலகின் பெரும் மருந்தகம் என அழைக்கப்படுவது வெப்பமண்டல மழைக்காடுகள். ஸ்பெர்ம் திமிங்கலத்தில் இருந்து பெறப்படும் ஒரு வகை திடப்பொருள் திமிங்கல புனுகு. அடுத்து வாசனை திரவியங்கள் தயாரிக்க பயன்படுவது திமிங்கல புனுகு. மனிதனால் உருவாக்கப்பட்ட வளங்கள் பாலங்கள், வீடுகள், சாலைகள், சர்க்கரை. அடுத்து மனித வளம் கல்வி, உடல் நலம், அறிவு, திறன். கல்வி, உடல் நலம், அறிவு, திறன் இவையெல்லாம் மனித நலன்கள். அடுத்து மனித வளம். அடுத்து வளங்கள் மனிதனின் பேராசைக்கு அன்று, அவை தேவைக்கு மட்டுமே என்று கூறியவர். வளங்கள் மனிதனின் பேராசைக்கன்று, அவை தேவைக்கு மட்டுமே என்று கூறியவர் மகாத்மா காந்தி. வளங்களை பாதுகாக்க பின்பற்ற வேண்டிய வழிகள் குறைத்தல், அதாவது ரெடியூஸ், மறுபயன்பாடு ரீயூஸ், மறுசுழற்சி செய்தல் ரீசைக்கிள். அடுத்து ஒளி மின்னழுத்த கலம் தயாரிக்க பயன்படுவது பிவி செல்கள், பிவி செல்கள். இயற்கை வளங்களை எவ்வாறு வகைப்படுத்தலாம் பாருங்க. தோற்றம், வளர்ச்சி நிலை, புதுப்பித்தல், பரவல், உரிமை. தோற்றம், வளர்ச்சி நிலை, புதுப்பித்தல், பரவல், உரிமை ஆகிய 5 வகைப்படும்.
இதுவரைக்கும் நம்ம இந்த காணொளி வாயிலாக பார்த்தது 6ஆம் வகுப்பு சமூக அறிவியல் வளங்கள் என்ற பாடப்பகுதி. இந்த காணொளி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் இந்த காணொலியை உங்கள் நண்பர்களுக்கும் மற்றவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மேலும் புதிய காணொளிகளுக்கு நம்ம World's Best Tamil சேனலோடு இணைந்திருங்கள். தொடர்ந்து நம்ம World's Best Tamil சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.